சூரத்துல் பகரா வசனம் இருபத்தி ஒன்பது. அவன்தான் பூமியிலுள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான். பின்னர் அவன் வானங்களின் பக்கம் கவனம் செலுத்தி அவற்றை ஏழு வானங்களாக சீரமைத்தான். அவன் எல்லா பொருட்களையும் நன்கறிந்தவன். முந்தைய வசனத்தில் தான் மனிதர்களை படைத்ததும் அவர்கள் தங்களிலிருந்தே காண்கின்ற உண்மைகளும் தனது இருப்புக்குச் சான்றுகளாகும் என குறிப்பிட்ட இறைவன் இங்கு மற்றொரு சான்றை எடுத்துரைக்கின்றான். அதுதான் வானங்கள் மற்றும் பூமி படைக்கப்பட்டிருப்பதிலிருந்து மனிதர்கள் காணும் சான்றாகும். அவன்தான் பூமியிலுள்ள அனைத்தையும் உங்களுக்காக படைத்தான். பின்னர் அவன் வானங்களின் பக்கம் கவனம் செலுத்தி அவற்றை ஏழு வானங்களாக சீரமைத்தான் என்று இறைவன் கூறுகின்றான். இங்கு கவனம் செலுத்தினான் என்பதை குறிக்க இஸ்தவ என்னும் வினைச்சொல் மூலத்தில் காணப்படுகிறது. இதன் வேர் சொல்லான இஸ்திவஹ் என்பதற்கு சமமாதல் அல்லது நேர்படல் என்பது சொற்பொருளாகும். இதன்படி இது செயப்படு பொருள் குன்றிய வினைச்சொல் ஆகும். ஆனால் வசனத்தில் இலா என்னும் முன் இடைச்சொல் மூலம் இது செயப்படு பொருள் குன்றா வினைச்சொல்லாக ஆக்கப்பட்டுள்ளது. எனவே கவனம் செலுத்துதல் என்ற பொருளை இது உள்ளடக்கி உள்ளது. அடுத்து அவற்றை ஏழு வானங்களாக சீரமைத்தான் என்று அந்த வசனம் கூறுகிறது. அதாவது அவற்றை ஏழு வானங்களாக படைத்தான். இதில் வானம் என்பதை குறிக்க வசனத்தில் அஸ்ஸமாவு என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இந்த சொல் வடிவில் ஒருமையாக இருந்தாலும் இனத்தை குறிக்கும் பொது பெயர் ஆகும். ஆதலால் ஒரு வானத்திற்கு பல வானங்களுக்கும் இச்சொல் பொருந்தும். இதனாலேயே இதைத் தொடர்ந்து அல்லாஹ் அவற்றை ஏழு வானங்களாக சீரமைத்தான் என்று பன்மையாகவே கூறியுள்ளான். இவ்வசனத்தின் இறுதியில் அவன் எல்லா பொருட்களையும் நன்கறிந்தவன் என்று தன்னை பற்றி இறைவன் கூறுகின்றான். அதாவது அல்லாஹ்வின் அறிவு அவனுடைய படைப்புகள் அனைத்தையும் சூழ்ந்துள்ளது. படைத்தவனுக்கு தன் படைப்புகள் குறித்து தெரியாதா என மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் இதையே கூறியுள்ளான். இந்த வசனத்தின் விளக்கம் ஹாமீம் அஸ் சஜ்தா என்னும் அத்தியாயத்தில் நாற்பத்தி ஒன்னாவது வசனத்தில் இடம்பெற்றுள்ளது. அது இவ்வாறு தொடங்குகிறது. நபியே, அவர்களிடம் கூறுவீராக, இந்த பூமியை இரண்டு நாட்களில் படைத்த இறைவனை நீங்கள் நிராகரித்து அவனுக்கு இணைகளை கற்பிக்கின்றீர்களா? அவனே அகிலங்களின் அதிபதி ஆவான். அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று வசனம் ஒன்பது. முதலில் படைக்கப்பட்டது வானமா பூமியா? வானம் மற்றும் பூமி ஆகியவற்றில் முதலில் பூமியையும் அடுத்து ஏழு வானங்களையும் அல்லாஹ் படைத்தான் என்பதற்கு இந்த வசனம் ஒரு சான்றாகும். இதுவே கட்டட அமைப்பின் நியதியும் கூட. முதலில் கீழ்த்தளத்தை கட்டி முடித்துவிட்டு அதன் பின்னரே மேல்தளம் எழுப்பப்படும். குர்ஆன் விரிவுரையாளர்கள் பலரும் இக்கருத்தையே வெளியிட்டுள்ளனர். அப்படியானால் முதலில் படைக்கப்பட்டது வானமே என்று கூறுகின்ற பின்வரும் வசனத்திற்கு விளக்கம் என்ன என்ற கேள்வி எழும். படைப்பதற்கு மிகவும் சிரமமானது நீங்களா அல்லது அவன் படைத்த வானமா?
அவன் அதன் முகட்டை உயர்த்தி அதை சீராக்கினான். அதன் இரவை இருளால் மூடி பகலை வெளிச்சத்தால் வெளிக்கொணர்ந்தான். அதன் பின்னர் பூமியை அவன் விரித்தான் என அவ்வசனம் கூறுகிறது. அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது வசனம் இருபத்தி ஏழிலிருந்து முப்பது வரை. இதற்கு இருவேறு விளக்கங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. ஒன்று, இங்கு இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் பின்னர் வானத்தின் பக்கம் கவனம் செலுத்தினான் என்று கூறப்பட்டிருப்பதில் பின்னர் என்று பொருள்படும் சும்ம எனும் இணை இடைச்சொல்லானது ஒரு செய்தியை மற்றொரு செய்திக்கு அடுத்து தெரிவிப்பதற்காக ஆளப்பட்டுள்ளதே தவிர ஒரு செயல் மற்றொரு செயலுக்கு பின்னால் நிகழ்ந்தது என்பதை உணர்த்துவதற்காக அல்ல. பின்வரும் கவிதை இதற்கு சான்றாக அமைந்துள்ளது. நம் தந்தையும் முன்னர் தம் பாட்டனும் தலைவர்களாக திகழ்ந்த தலைவனிடம் சொல். இதன்படி பூமியையும் வானத்தையும் இறைவன் படைத்தான் என்பதை பொதுவாக இவ்வசனம் குறிக்குமே ஒழிய முதலில் பூமியையும் அடுத்து வானத்தையும் படைத்தான் என்னும் வரிசை முறையை குறிக்காது. வினாவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள வசனத்தில் அதன் பின்னர் பூமியை அவன் விரித்தான் என்று சொல்லப்பட்டிருப்பது வானங்கள் மற்றும் பூமியை படைத்த பிறகு பூமியை விரிவாக்கியதையே குறிக்கும். வானம் படைக்கப்பட்ட பின்பே பூமி உருவாக்கப்பட்டது என்பதை குறிக்காது. இதன்படி இங்குள்ள வசனத்தின் கருத்துக்கு இது முரண்பட வாய்ப்பில்லை. இதை இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக அலி பின் அபி தல்ஹா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். இந்த வசனம் குறித்து முஜாஹித் அவர்கள் கூறியதாவது, வானத்தை படைப்பதற்கு முன்பே அல்லாஹ் பூமியை படைத்தான். பூமியை படைத்த போது அதிலிருந்து புகை கிளம்பியது. அதையே அல்லாஹ் பின்னர் அவன் வானத்தின் பக்கம் கவனம் செலுத்தினான். அது அப்போது புகை வாயு மண்டலமாக இருந்தது என மற்றொரு வசனத்தில் குறிப்பிடுகின்றான். பின்னர் அவற்றை ஏழு வானங்களாக சீரமைத்தான் என்பதன் பொருளாவது, ஒன்றன் மேல் ஒன்றாக ஏழு வானங்களையும் ஒன்றன் கீழ் ஒன்றாக ஏழு பூமிகளையும் அமைத்தான். இந்த இருபத்தி ஒன்பதாம் வசனமும் நபியே அவர்களிடம் நீர் கூறுவீராக, இந்த பூமியை இரண்டு நாட்களில் படைத்த இறைவனை நீங்கள் நிராகரிக்கின்றீர்களா என்று தொடங்கும் வசனமும் வானத்திற்கு முன்பே பூமி படைக்கப்பட்டு விட்டது என தெரிவிக்கின்றன. கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாக இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்துள்ள ஓர் அறிவிப்பை தவிர இந்த விஷயத்தில் அறிஞர்களிடையே எந்த கருத்து வேறுபாடும் இருப்பதாக தெரியவில்லை. அதே நேரத்தில் அதன் பின்னர் பூமியை அவன் விரித்தான் என்ற வசனம் வானமே முதலில் படைக்கப்பட்டது என்று உணர்த்துவதால் இந்த விஷயத்தில் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நடுநிலை வகிக்கிறார்கள். இந்த கேள்வி அப்படியே இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் எழுப்பப்பட்டது. அதற்கு அவர்கள், பூமியே வானத்திற்கு முன்னர் படைக்கப்பட்டது, ஆயினும் பூமி விரிவுபடுத்தப்பட்டதோ வானம் படைக்கப்பட்டதற்கு பின்புதான் என்று பதிலளித்தார்கள் என்னும் செய்தி சஹீஹுல் புகாரியில் இடம்பெற்றுள்ளது. இதே பதிலைதான் முற்கால மற்றும் பிற்கால குர்ஆன் விரிவுரை அறிஞர்களில் எண்ணற்றோர் அறிவித்துள்ளனர்.
இது தொடர்பாக அன்-நாசிஆத் என்னும் எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் விரிவுரையில் நாம் எழுதியுள்ளோம். அதன் வானத்தை படைத்த பின்னர் அவன் பூமியை விரித்தான் என்ற வசனத்தில் விரித்தான் என்பதை குறிக்க மூலத்தில் தஹ என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதன் வேர் சொல் தஹ்யு என்பதாகும். இதற்கு விரித்தல் என்று பொருள். விரித்தல் என்றால் என்ன என்பதை அதற்கடுத்து வரும் வசனங்களே விவரிக்கின்றன. அவன் அதிலிருந்து அதன் நீரையும் புல் வெளியையும் வெளிக்கொண்டு வந்தான். மேலும் அதில் மலைகளை ஊன்றி வைத்தான். அதாவது பூமிக்குள் புதைத்து வைக்கப்பட்டிருந்த இயற்கை செல்வங்களை அவன் வெளிக்கொணர்ந்தான். இதுவே விரித்தல் என்பதன் பொருளாகும். பூமி சார்ந்த படைப்புகளுக்கு முதலில் வடிவம் தந்து பின்னர் வானம் சார்ந்த படைப்புகளுக்கு வடிவம் தந்தான் இறைவன். அதற்கு பிறகு பூமியை விரித்தான். அதைத் தொடர்ந்து பூமிக்குள் புதைந்திருந்த நீர் வெளிவந்தது. அதையடுத்து பல்வேறு வகையான பயிர்கள் பல்வேறு நிறங்களிலும் வடிவங்களிலும் முளைக்க ஆரம்பித்தன. அவ்வாறே வான் வீதியில் மிதக்கும் நட்சத்திரங்களும் கோள்களும் சுழல ஆரம்பித்தன. அல்லாஹ்வே மிகவும் அறிந்தவன்.